Chinna Marumagal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்னங்க, நான் சொன்ன மாதிரி இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டேன்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. உடனே சேது சந்தோஷப்பட்டு கட்டி பிடிச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக பாயசம் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ மலர் வந்து சொல்கிறாங்க, மாமா உங்ககிட்ட இப்படி பேசுகிறேன்னு தப்பாக எதுவும் எடுத்துக்காதீங்க. இல்லை தமிழ் தான் எந்த தப்பும் செய்யலைன்றதை நிரூபணம் ஆயிடுச்சு இல்லை, அதுக்கப்புறமும் எதுக்காக அந்த ஓலை குடிசையில் தமிழ் கஷ்டப்படணும், அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. கரெக்டான நேரத்தில் கரெக்டான வேலை சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே பாரு மோகனா, எல்லாரும் போயிட்டு எடுத்துட்டு வந்துடுங்க. எடுத்துட்டு வந்து ரொம்பவே சந்தோஷமா தமிழை வந்து அவங்க குடும்பத்தோட வாழ வைங்க நல்லா சொல்றாங்க. இதை கேட்டதுமே தமிழை வந்து ஆரத்தி எடுத்து கூட்டிட்டு வரணும்னு சொல்லி ராஜாங்கம் சொல்றாங்க. உடனே ஆரத்தி எடுத்து கூட்டிட்டு வராங்க. இது எல்லாம் பார்த்ததும் உடனே ராஜாங்கத்தோட அம்மா வந்து இது எல்லாமே தமிழோட வயிற்றுல வளர்ற குழந்தையால நடக்கிறது, ஒவ்வொரு விஷயமாவே அவ்வளோ அழகா சந்தோஷமா செஞ்சிட்டு இருக்காங்க. இது எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்க நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட தமிழ் ஒரு பக்கம் மோகனாவை பார்க்க, மோகனா ஒரு பக்கம் தமிழை மாறி மாறி பார்த்துட்டு இருக்காங்க. உடனே சேது அப்பதான் என்ன குழந்தைன்னு சொல்றீங்க, என் அம்மா வர போற நேரம் சொல்லுங்கன்னு சொன்னதும் ஓகே சரி அப்படின்னு கூட தான் வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த மோகனா வந்து ஒரு பக்கம் தமிழவே பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்ததா நம்மளுடைய தமிழ் சேது ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. அப்ப நாங்க கிளம்புறோம்னு சொல்லிட்டு தமிழோட அம்மாவும் அப்பாவும் சொல்றாங்க, சம்மந்தி ஒரு நிமிஷம் இல்லைங்க, இப்போ நீங்க என்ன வேலை என்ன ஏது செஞ்சுட்டு இருக்கீங்க நீங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும் இப்போதைக்கு ஏதோ ஒண்ணு கிடைக்கிற வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கோம், வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, என்னுடைய தொகுதியில ஒரு தொகுதி வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், அதுல எல்லா விஷயமும் நீங்க தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே ரொம்ப ரொம்பவே பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. நிஜமாவா சம்மந்தி, இதை என்னால நம்பவே முடியல, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. இன்னொரு பக்கம் தமிழ் ஒரு பக்கம் சேதுக்கிட்ட உண்மையை மறைக்கிறத நினைச்சு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. மனசு முழுக்க ரொம்பவே தமிழ் கஷ்டத்துல இருக்காங்க. தமிழ் சேதுக்கிட்ட இதுக்கு மேலே உண்மையை மறைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க கர்ப்பமா இல்லாத விஷயத்த சொன்னா அதை எப்படி சேது எடுத்துக்க போறாங்க, இதுக்கு மேல தமிழ் கூட சேது சேர்ந்து வாழுவாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.